இந்தியாவினுடைய தலை சிறந்த இயக்குனர்கள் அப்படின்னு ஒரு லிஸ்ட் எடுத்தால் அதில் மணிரத்னம் அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடம் இருக்கும். அவர் எத்தனையோ நல்ல படங்கள், மறக்க முடியாத படங்கள் கொடுத்துருக்காரு. சூப்பர் ஸ்டாரை வச்சு ஒரே ஒரு படம் பண்ணியிருந்தாலுமே கூட இப்போ வரைக்கும் மறக்க முடியாத ஒரு படமாக தளபதி திரைப்படம் வந்து அமைஞ்சிருக்கு. சூப்பர் ஸ்டாருடைய கரியர்லையும் சரி, மணிரத்னம் அவர்களுடைய கரியர்லையும் சரி. அவர் ஒரு பேட்டியில் சூப்பர் ஸ்டார் குறித்து பேசியிருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். சூப்பர் ஸ்டார் குறித்து அவர் சொல்லும்போது என்ன சொல்கிறாருன்னா, ரஜினி சார் வந்து ஒரு ஹியூஜ் ஸ்டார், நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் என்கிட்ட அவர் வந்து இந்த படம் வந்து பண்ணுறேன்னு சொல்லி கமிட் ஆனோடனே நான் அவர்கிட்ட எதிர்பார்த்தது என்ன அப்படின்னா, நான் மாசாக அவருடைய லுக்கை இதெல்லாம் வந்து காமிக்கணும்லாம் நான் வந்து நினைக்கல. அவருடைய ஸ்டைலில் நான் அவர்கிட்ட எதிர்பார்த்தது ஒரு ரியலிஸ்டிக் மூடு, ரியலிஸ்டிக்கான ஒரு ரஜினியை வந்து நான் காமிக்கணும்னு நான் நினச்சேன். அதாவது முள்ளும் மலரும் படம் நான் வந்து பார்த்துருந்தேன், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். முள்ளும் மலரும்ல ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நம்ம பண்ணால் கூட போதும் அப்படின்ட்டு தான் நான் வந்து நினச்சேன் அந்த படம் வந்து பண்ணேன். ரஜினி சார் வந்து ரொம்ப ரொம்ப ஓப்பனான ஒரு பர்சன். அதாவது ஒரு பெரிய ஸ்டார் கூட பண்ணுற மாதிரியே நமக்கு வந்து ஒரு ஃபீல் இருக்காது. நம்மளை வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக நம்மள்ட்ட வந்து அணுகுவார். ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம என்ன வேணும்னு கேட்குறோமோ அதை அப்படியே பண்ணக்கூடியவர். இன்னும் சொல்ல போனால் அந்த கேரக்டரை ரொம்ப எஃபர்ட்லெஸ்ஸாக பண்ணார். இவன் தான் சூர்யா, சூர்யானா இப்படி தான் இருப்பான், இதான் சூர்யாவுடைய குணாதிசயங்கள் அப்படின்னு ஒவ்வொன்றுத்தையும் சொன்னோடனே அதை ஒவ்வொரு ஃப்ரேம்லேயும் ரொம்ப அற்புதமாக தன்னுடைய நடிப்பில் வெளிப்படுத்தினார். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் மணிரத்னம் அவர்கள் இதில் பயன்படுத்துகிற வார்த்தை என்ன அப்படின்னா, எஃபர்ட்லெஸ்ஸாக பண்ணார் அப்படின்னு தான் மணிரத்னம் அவர்கள் வந்து சொல்கிறார். ரொம்ப ஆச்சு பூச்சுன்னு ஆ ஊன்னு கத்தி ஓவர் ஆக்டிங் பண்ணி அந்த மாதிரிலாம் கிடையாது. எஃபர்ட்லெஸ்ஸாக வந்து ரஜினி சார் வந்து அந்த சூர்யா கதாபாத்திரத்தை வந்து பண்ணார் அப்படிங்கிறத மணிரத்னம் அவர்கள் சொல்கிறாங்க. அதே மாதிரி தளபதி திரைப்படத்தில் ரஜினிகாந்த் அவர்களுக்கும் மம்முட்டி அவர்களுக்குமான உரையாடல்கள், சோபனா அவர்களுக்கும் ரஜினிகாந்த் அவர்களுக்குமான அந்த காம்பினேஷன் சீன்ஸ் ஒவ்வொன்றுமே ரொம்ப அற்புதமாக இருக்கும். படம் முழுக்க ஒவ்வொரு ஃப்ரேமும் அப்படி இருக்கும். சந்தோஷ் சிவன் அவர்களுடைய ஒளிப்பதிவிலிருந்து இசைஞானி அவர்களுடைய இசையிலிருந்து எல்லாமே மறக்க முடியாது. இப்போ வரைக்கும் தளபதி அப்படின்னா ஒரு கிளாசிக் தான். அதை மிஞ்சுற அளவுக்கு ஒரு படம் வந்து, அதுவும் மணிரத்னம் அவர்களுடைய டச்சோட சூப்பர் ஸ்டாரை இப்படி பார்க்க முடியுமா ஒரு படத்தில் அப்படின்னு நம்ம எல்லாரும் வியக்கிற அளவுக்கு தொண்ணூறுகளில் வந்து பட்டைய கலப்பின ஒரு படம். அதனால் கண்டிப்பாக rajinikanth maniratnam காம்பினேஷன் இந்த காலகட்டத்தில் வந்தால் கூட அதை ரசிகர்கள் வரவேற்கிறதுக்கும் ஆதரிக்கிறதுக்கும் ரொம்ப எதிர்பார்ப்போட ஆவலோட வந்து இருக்காங்க. நிச்சயமாக அந்த காம்பினேஷன் வந்தால் நல்லா தான் இருக்கும். இப்போ நம்ம எப்படி எதிர்பாராத விதமாக திடீர்னு சூப்பர் ஸ்டார் சுந்தர் சின்னு ஒரு காம்பினேஷன் வந்துச்சோ அது மாதிரி இதுவும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த காம்பினேஷன் பேர்லாம் அடிபட்டுச்சு. ஆனால் என்னவோ தெரில, அதெல்லாம் வந்து அதோ ஒர்க் ஆகலை, அது வந்து டேக் ஆஃப் ஆகலை. அந்த மாதிரி படங்கள் எதுவுமே சூப்பர் ஸ்டார் மணிரத்னம் அவருடைய காம்பினேஷனில் நிச்சயமாக நம்ம எதிர்பார்ப்போம் இந்த மாதிரி ஒரு படம் வந்து இந்த காலகட்டத்தில் வரும் அப்படின்னு. இப்போ மணிரத்னம் அவர்கள் பேசியிருக்கிற அந்த விஷயம் குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். தளபதி திரைப்படத்தை நீங்கள் எத்தனை தடவை பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு எந்த அளவுக்கு தளபதி ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.